Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில மார்கழி மாதம் வரக்கூடிய அமாவாசைக்கான ஒரு பதிவு தான் இது. அமாவாசையில என்னமா ஒரு பூஜை இருக்கு, அமாவாசைக்கு என்னமா சிறப்பு இருக்கு அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கலாம். எனக்கு தெரிஞ்சு நான் நிறைய அமாவாசைக்கான பதிவுகள் கொடுத்துருக்கேன். அமாவாசை வழிபாடு, அமாவாசை நாள்ல நாம செய்யக்கூடிய சின்ன சின்ன தானங்கள் நமக்கு எந்த அளவுக்கு குடும்ப பிரச்சனைகளை போக்கக்கூடியது அப்படின்னு நான் நிறைய பதிவுகள் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அந்த வகையில அமாவாசை அப்படின்னு சொல்லும் போதே நிறைய பேருக்கு என்னுடைய ஞாபகம் வந்துருதுன்னு நினைக்கிறேன் நான். அப்படி வந்தா ரொம்பவுமே சந்தோஷம். ஏன்னா நம்முடைய இந்த வாழ்க்கையை நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னா நம்முடைய முன்னோர்கள் நமக்கு தந்த ஒரு வரம் இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது, இந்த உடல் அப்படிங்கிறது, இந்த பிறவி அப்படிங்கிறது. இதெல்லாம் வந்து நம்முடைய கர்ம வினை காரணமாக நாம பிறக்கிறோம், நிறைய விஷயங்கள் செய்யறோம், அதன் பலன்களை அனுபவிக்கிறோம், அதற்கான துன்பங்களை அனுபவிக்கிறோம், அப்புறம் நம்மளுடைய காலம் முடியுது, அது வேற. ஆனா இந்த உலகத்துக்கு நாம வரத்துக்கு காரணமாக இருந்தவர்கள் நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய பெற்றவர்கள், நம்மளுடைய அம்மா அப்பா, அவங்களுடைய அம்மா அப்பா, இப்படி நம்முடைய முன்னாடி தலைமுறைகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நாம நன்றி சொல்லக்கூடிய ஒரு தினமாக இந்த அமாவாசை அப்படிங்கிறது நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆக இந்த அமாவாசை வழிபாடு ஒரே ஒரு வழிபாடை நீங்க பண்ணாலே நிறைய விரதங்கள் இருக்க வேண்டாம், நிறைய பூஜைகள் செய்ய வேண்டாம், கோவில் கோவிலா கோவில் கோவிலா போயிட்டு எனக்கு பிரச்சனையை சரி பண்ணு, எனக்கு துன்பத்தை சரி பண்ணு, என் குழந்தைக்கு கல்யாணம் ஆகணும், என் பிள்ளைக்கு வேலை கிடைக்கணும், நான் வாடகை வீட்டில் இருக்கோம், சொந்த வீடு வாங்கணும் இப்படின்னு நாம பிரார்த்தனை வைக்க வேண்டிய சூழலே நமக்கு வராது. இது உண்மை. நாம இந்த பித்ருகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நாம சரியா செஞ்சிட்டோம்னா நம்ம குடும்பத்துல அந்தந்த காலகட்டத்துல நடக்கக்கூடிய நல்ல விசேஷங்கள் எந்த ஒரு தடையும் இல்லாமல் நடக்கும். ஆனா எல்லாருடைய குடும்பத்திலுமே ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கதான் செய்யுது. அவங்க வீட்டுல எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சு, என் வீட்டுல யாருக்கும் வேலையே கிடைக்கல. அவங்க வீட்டுல குழந்தை இருக்கு, ஆனா நம்ம வீட்டுல குழந்தை பாக்கியம் தாமதமாகுது. அவங்க சொந்த வீடு வாங்கிட்டாங்க, நான் இன்னும் வாடகை வீட்டுல தான் இருக்கேன். இப்படி நிறைய நம்ம சொல்றோம் இல்லையா? ஆனா அதே மாதிரி நாம யாரை பார்த்து இப்படியான ஆதங்கங்களை எல்லாம் நாம மனசுல வச்சுக்கிறோமோ, யாரை பார்த்து எனக்கு இது இல்லை அது இல்லை அப்படின்னு நாம யோசிக்கிறோமோ, அந்த குடும்பத்துக்கும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும். பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க, கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது பிரச்சனை இருக்கும், கடன் இருக்கும், நோய் இருக்கும். ஆனா அதெல்லாம் நமக்கு தெரியாது, நம்முடைய பிரச்சனைகளும் அவங்களுக்கு தெரியாது. ஆக குடும்பம் அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கதான் செய்யும். அந்த பிரச்சனைகள் நமக்கு நிரந்தரமாக இருந்துடக்கூடாது அப்படின்றதுனாலதான் இந்த மாதிரியான நிறைய பூஜைகள் நாம செய்யறோம். அத்தனை பூஜைகளுக்கு நிகரானது இந்த அமாவாசை ஒரு வழிபாடு.
ஆமாங்க, இந்த அமாவாசை அன்னைக்கு நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் இதுதான். என்னன்னா, உங்களுக்கு அமாவாசை இருந்ததுன்னா நான் சொல்ல வேண்டியதே கிடையாது, உங்களுக்கே தெரியும். அமாவாசைன்னா பச்சரிசி சோறு பொங்கிட்டு, நாட்டு காய்கறிகள் போட்டு சாம்பார் வச்சுட்டு, வாழைக்காய் பொரியல், சேப்பங்கிழங்கு பொரியல், பிரண்டை தொகையல், அப்புறம் வேற என்னது, அவரைக்காய் பொரியல், இன்னும் ஒரு சிலர் வடை, பாயசம் இதெல்லாம் செய்யறது உண்டு. இப்படி அந்த அமாவாசை வழிபாடு அப்படிங்கிறத நல்லா அவங்களால முடிஞ்ச அளவுக்கு வசதியோடு செய்கிறவங்களும் இருக்காங்க. என்னால் அதெல்லாம் முடியாதும்மா, நானே தினக்கூலி, ஆனால் ஏதோ சாப்பிட்றதுக்கு, தூங்குறதுக்கு, உடுத்திக்கிறதுக்கு பிரச்சனை இல்லாமல் இந்த வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், அதுக்கு என்னுடைய முன்னோர்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் அப்படின்னு வெறும் சோறு மட்டும் பொங்கிட்டு தயிரும் துளசியும் வச்சுட்டு தீப ஆராதனை பண்ணுறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அதனால நாம் இந்த அமாவாசை அன்னைக்கு நம்முடைய வேலைகள் எப்படி இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரி என்னுடைய அமாவாசை வழிபாடு அப்படிங்கிறத நான் பண்ணிடுவேன். நேரம் இருக்குது, எந்த ஒரு விருந்தாளிகள் வர்றது போகிறது இதெல்லாம் இல்லை, நண்பர்கள் யாரும் வர்றது போகிறது இல்லை, பத்திரிக்கை வைக்கிறதுக்கு யாரும் வரமாட்டாங்க போக மாட்டாங்க அப்படின்னும் போது அன்னைக்கு அமாவாசை வழிபாடு அப்படிங்கிறத என்னால் முடிஞ்ச வரைக்கும் சிறப்பாக பண்ணிடுவேன். ஒன்றும் கிடையாது, பச்சரிசி சோறு, நான் சொன்ன மாதிரி சாம்பார், ரெண்டு காய்கறி பொரியல், முடிஞ்சால் ஒரு பாயாசம், இந்த மாதிரி பண்ணிவிட்டு கொஞ்சம் பொறுமையாக உட்காந்து இந்த பூஜை அறையில் இந்த நாமம் போடுறது அதெல்லாம் பண்ணுவேன். நான் எப்போதுமே இந்த ஃபோட்டோவை பூஜை அறையில் வச்சு அமாவாசை வழிபாடு பண்ண மாட்டேன். அமாவாசை வழிபாடுன்றது நான் பூஜை அறையில் தான் பண்ணுவேன். ஆனால் நாமம் போட்டுட்டு அந்த நாமமே எல்லாருமாக நான் மனசை நினச்சி பண்ணிடுவேன். என்னுடைய முன்னோர்கள், இறந்த முன்னோர்கள், என்னுடைய மா கணவர் சைடு இறந்தவங்க, என்னுடைய சைடு இறந்தவங்க எல்லாருமே அந்த நாமத்தில் இருக்காங்க அப்படின்னு நினச்சி நான் அன்றைக்கி பூஜை பண்ணிடுவேன். இது எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, அமாவாசை வழிபாடு அப்படின்றது ரொம்ப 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 முக்கியமான ஒரு வழிபாடு. இறந்தவங்களை நாம் மனசார நினச்சி, நான் இந்த பூமியில் வாழறதுக்கு இயற்கையை நல்லா செஞ்சு கொடுத்துருக்க, எனக்கு அழகான வீட்டை அமைச்சு கொடுத்துருக்க, வீட்டை கட்டுறதுக்கான தெம்பையும் தைரியத்தையும் எனக்கு கொடுத்துருக்க, இப்படி நிறைய விஷயங்களுக்காக நாம் முன்னோர்களுக்கு நன்றி சொல்கிறதுக்காக தான் இந்த ஒரு அமாவாசை வழிபாடு அப்படிங்கிறது நம்ம பண்ணுறோம். நாம் இங்கே தரக்கூடிய அமாவாசை வழிபாடு அப்படிங்கிறது கண்களுக்கு தெரியாத தேவதைகள் மூலமாக நம்முடைய முன்னோர்களுக்கு அது போய் சேருது அப்படிங்கிறது நான் பல பதிவுகள் சொல்லிட்டேன். இருந்தாலும் சொல்கிறேன். இங்கே கொடுக்கக்கூடிய இந்த எள்ளும் நீரும் எப்படிம்மா அங்கே போய் சேரும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். நிறைய பதிவுகள் இதுக்காக நான் கொடுத்துருக்கேன். அதாவது வெளிநாட்டிலேருந்து நம்ம உறவுகளோ, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நம்மளுடைய குழந்தைகளோ, நம்மளுடைய சொந்தக்காரங்களோ, நண்பர்களோ அங்கேருந்து நமக்கு அவங்களுடைய மதிப்பின்படி பணம் அனுப்புகிறாங்க, டாலரில் அனுப்புகிறாங்க, தினாரில் அனுப்புகிறாங்க. ஆனால் நாம் இங்கே ரூபாய்களில் அதை ரிசீவ் பண்ணிக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி நாம் இங்கே தரக்கூடிய இந்த எள்ளும் நீரும் அப்படிங்கிறது நம்முடைய முன்னோர்கள் அவர்களினுடைய கர்ம வினைப்படி எந்த பிறவி எடுத்திருந்தாலும், ஒரு பசுமாடாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு புல்லாகவும் புண்ணாக்காகவும் தண்ணியாகவும் போய் சேருது. அதே மாதிரி ஆடு கோழியாக பிறந்தாங்கன்னா அவங்களுக்குரிய தீவனமாக போய் சேருது. இல்லை யாரோ ஏதோ ஒரு ரூபத்தில் எங்கேயாவது ஒரு முடியாதவங்களா பிறந்திருந்தாலும் அவங்களுக்கு அந்த உரிய நேரத்தில் ஒரு பசியை போக்கக்கூடிய ஒரு உணவாக போய் சேருது. தங்கறதுக்கு ஒரு இடமாக ஏதோ ஒரு குடிசையாவது கிடைக்கும்படியாக போய் சேருது. இப்படி நிறைய நாம இந்த அமாவாசை வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது நம்முடைய தலைமுறைகளுக்கு நாம புண்ணியத்தை சேர்க்கக்கூடிய ஒரு விதமாக நாம செய்கிறோம். அதனால அமாவாசை வழிபாடு அப்படிங்கிறத தவற விடாம பண்ணிடுங்க. இந்த அமாவாசை வழிபாடு அப்படின்னும் போது எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் வரும், வாசல்ல கோலம் போடலாமா? அமாவாசை அன்னைக்கு வாசல்ல கோலம் போடக்கூடாது. அதே மாதிரி வாசல்ல மார்கழி மாதம் ஏற்றக்கூடிய விளக்குகள் ஏற்றலாமா? வேண்டாம். இந்த ஒரு நாள் அமாவாசை அன்னைக்கு மட்டும் வாசல்ல கோலம் போடாததுனாலயோ வாசல்ல விளக்கு ஏற்றாததுனாலயோ ஒன்றும் பெரிய மாற்றம் வந்துட போகிறது கிடையாது. மாறாக நமக்கு புண்ணியங்கள் வந்து சேரும். நம்மளுடைய முன்னோர்கள் வாசல்லே இருந்து நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அமாவாசை கும்பிட்டாச்சுமா மத்தியானம், சாயந்தரம் விளக்கு ஏற்றிக்கிட்டுமா? சாயந்தரம் அவசர அவசரமாக அந்த விளக்கு ஏற்றுறதுனால ஒன்றும் ஆயிட போகிறது கிடையாது. எத்தனையோ நாள் நம்ம வாய்ப்புகள் கிடைச்சோம், நேரம் இருந்தோம், நம்ம விளக்கேற்றாமலாம் இருந்திருக்கோம். அந்த ஒரு நாள் அமாவாசை நம்மளுடைய முன்னோர்களுக்காக விளக்கேற்றாமல் இருங்க, அவங்க நம்மளை மனசார வாழ்த்திட்டு போவாங்க. அதனால இந்த அமாவாசை ஒரு நாள் நாம் வாசல்ல விளக்கேற்றுறது, கோலம் போடுறது, காவி வைக்கிறது, மஞ்சள் குங்குமம் வைக்கிறது எதுவும் வேண்டாம். அதெல்லாம் பார்த்தாங்கன்னா வீட்டில் ஏதோ விசேஷம் போல், ஏதோ நல்லது நடக்குது, நாம் எதுக்கு வேண்டாம் அப்படின்னு அவங்க நெருங்க மாட்டாங்க நம்ம வீட்டை அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. ஆக அமாவாசை அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப எளிமையாக, எங்களுக்கு அமாவாசையே தெரியாதும்மா, இப்போ நீங்கள் இவ்வளோ சொல்லும்போது எங்களுக்கு அமாவாசைன்னா என்னன்னு ஓரளவுக்கு புரியுது. ஆனால் இவ்வளோ வருஷம் நான் அமாவாசை கும்பிட்டது இல்லை, இப்போ இந்த மார்கழி மாதம் அமாவாசை நான் என்ன செய்யட்டும், எப்படி கும்பிட்டோம் அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். இந்த ஒரு விஷயத்த பண்ணுங்க. காலையில் எழுந்துக்கோங்க, தலை ஸ்நானம் பண்ணுங்க, அதற்கு பிறகு உங்களுடைய வேலைகளை தொடங்குங்க. பச்சரிசி சோறு வடிங்க, புதுசாக தயிர் வாங்கி வச்சுக்கோங்க, இல்லை உர குத்தி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ நீங்கள் நைட்டே பார்த்துருவீங்க இல்லையா? முதல் நாள் நைட் பார்த்துருவீங்க, அமாவாசைக்கு முதல் நாள் பார்த்துருவீங்க. தயிர் உர ஊற்றி வச்சுக்கோங்க. ஒரு பிடி சாதம், தயிரும் கருப்பு எள்ளும் கலந்து காக்காய்க்கு வச்சுருங்க. உப்பு சேர்க்கக்கூடாது. முடிஞ்சால் அமாவாசை அன்னைக்கு, இது எல்லா சமயத்தவருக்குமே நான் சொல்கிறேன், இஸ்லாமிய சகோதர சகோதரிகள், கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள், யாராக இருந்தாலும் இது வந்து ஒரு வழிபாடாக நீங்கள் பார்க்காதீங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா இந்த பசுமாட்டுக்கு இல்லை கோசாலை இருக்குன்னா அங்கே உங்களால் முடிஞ்ச காய்கறிகள், தீவனங்கள், தீவனத்துக்கான ஏதாவது ஒரு தொகை அந்த மாதிரி நீங்கள் கொடுக்கலாம். அமாவாசை வழிபாடு பண்ணக்கூடியவர்கள், அமாவாசைனா எங்களுக்கு என்னன்னு தெரியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, இல்லைம்மா எங்களுக்கு அமாவாசையே கிடையாது, நாங்கள் அமாவாசை கும்பிட்டதும் கிடையாது, அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்றவங்க, அமாவாசை அன்னைக்கு காலையில் ஒரு அகத்திக்கீரை கட்டோ இல்லை ஒரு அருகம்புல் கட்டோ பசுமாட்டுக்கு கொடுத்துருங்க. உங்களால் முடியும் அப்படின்னா ஒரு ரெண்டு ஏழை எளியவர்களுக்கு அவங்களுக்கு ஒரு உடையோ இல்லை ஒரு வேளை உணவோ நீங்கள் முடிஞ்சால் வாங்கி கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யலாம். கர்ப்பிணி பெண்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யலாம். மருத்துவ உதவிகள் செய்யலாம். ஆசிரமங்களுக்கு போயிட்டு அவங்க கூட ஒரு ரெண்டு நிமிஷம் உட்காந்து மனசார பேசிட்டு வரலாம். இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாங்க. அதனால அமாவாசை அப்படின்னா எங்களுக்கு அமாவாசை இல்லை, அதனால நான் வீட்டிலேயே இருக்கேன் அப்படிங்கிறத விட இன்னைக்கு அமாவாசை, நான் தான் அமாவாசை கும்பிடல, என்னை விட்டுட்டு போன என்னுடைய பெரியவர்கள் அவங்களுக்கு நினைவாக அவங்க இருந்தாங்கன்னா இதெல்லாம் நான் பண்ணியிருப்பேன்ல அப்படிங்கிற மாதிரி உங்களால் முடிஞ்ச உதவிகளை ஏழை எளியவர்களுக்கு, குழந்தைகளுக்கு, கர்ப்பிணிகளுக்கு, நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு, கால்நடைகளுக்கு என்ன செய்ய முடியுமோ நீங்கள் செய்யுங்க. சரிங்களா? ஞாபகமாக அகத்திக்கீரை கட்டு அப்படிங்கிறத பசுமாடுகளுக்கு கொடுங்க. சரிங்களா? இன்னைக்கு இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.